அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் நாளை நாட்கள் மே மாதம் 2ஆம் தேதி எந்த மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும், என்ன முக்கியமான எச்சரிக்கை, எந்த மாவட்டங்கள் கடும் வெயில் அலை வீசும் எல்லாமே இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழ்நாட்டில் கடும் வெயிலுடன் குளு குளுவென கனமழை கொட்டித்திருக்கும் தற்போது சென்னை வானிலை ஆய்வு முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்களுக்கு கடும் வெப்பம் மற்றும் வெப்ப அலைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். இதனால் பொதுமக்கள் வெளியில் செல்வதை தவிர்க்க வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக காலை 11 மணி முதல் மாலை 4 மணி வரை மக்கள் அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே வெளியே செல்ல வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் சென்னை வானிலை ஆய்வு வெளியிட்ட செய்திக்குறிப்பில் அடுத்த 5 நாட்கள் தமிழகத்தில் பரவலாக இடங்களில் கடுமையான வெப்ப அலை வீசக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பல்வேறு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாக மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் மற்றும் அதனையொட்டிய உள் மாவட்டங்களில் தமிழகத்தில் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக தமிழகம், புதுவை, காரைக்கால் பகுதியில் பெரும்பாலும் மிதமான மழை பெய்ய வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் தமிழ்நாட்டில் வட உள் மாவட்டங்கள் மற்றும் சமவெளி பகுதிகளில் அடுத்து வரக்கூடிய 5 நாட்கள் வெப்ப அலை 3 முதல் 5 டிகிரி செல்சியஸாக அதிகரிக்கக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். தலைநகர் சென்னை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரம் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். குறிப்பாக வெப்ப அலை 39 முதல் 42 செல்சியஸ் வரை கூடுதலாக பதிவாகும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக தமிழகத்தில் நாளை நாட்கள் மழை பெய்யக்கூடிய மாவட்டங்கள் தமிழகத்தில் திருப்பத்தூர், சென்னை, வேலூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மிதமான மழை பெய்யக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். கடலோர மாவட்டங்கள் நாளை நாட்கள் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. ஆனால் அதை தவிர்த்து மற்ற மாவட்டங்களில் வெயிலின் தாக்கம் 3 முதல் 5 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை குறிப்பாக உயரக்கூடும் என அறிவிக்கப்பட்டனர். தற்போது வரை தமிழகத்தில் 109 டிகிரி ஃபாரன்ஹீட் வரை வெப்பம் பதிவாகியுள்ளது. நாளை நாட்கள் 3 முதல் 5 டிகிரி செல்சியஸ் வரை கண்டிப்பாக வெப்பம் கூடுதலாக இருக்கக்கூடும் என தற்போது முக்கிய எச்சரிக்கை ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.